எல்லாரும் கேட்டுக்கொண்டிருந்தது ஜப்பான்லேருந்து படி வேன்கள் இறக்குமதி ஆகாதுன்ட்டு. தற்சமயம் யாழ்ப்பாணத்துக்கு படி வேன்கள் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வேன் என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்கு, எங்கே விற்பனைக்காக இருக்குன்றதை முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து மிக்சிசி 650 சிசி ஜப்பான் பாடி. உங்களுக்கு கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும் ஜப்பான் வாகனங்கள் இந்த பாவனை உங்களுக்கு மிக்சிசி அதை விட பிராண்ட் நியூ தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. அதை விட இங்கே கூடுதலான காரெல்லாம் விற்பனைக்காக இருக்குது. தற்சமயம் விலையில் சரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும் கூடுதலாக கார்கள் எல்லாம் 5 லட்சம் 10 லட்சம் ரூபாய் என்று குறைஞ்சிருக்கு. அதை விட விலையில் சரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இதுகள் பற்றி நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இந்த வடிவேன் வந்து 2025ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு 2025ஆம் ஆண்டு உற்பத்தி ஆண்டும் உங்களுக்கு பார்க்க தெரியும். இது வந்து 2025ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட 650 சிசி மிக்சிசி வடிவேன். உள்ளுக்கு நாங்கள் இந்த வேனை பார்ப்போம். கூடுதலாக ஃபுல் ஆப்ஷனோட தான் வந்திருக்கு. அதை விட ஏசி மேனுவல் கியர், நார்மலாக மேனுவல் கியர் தான் மாறுது. அதை விட ரேடியோ எல்லாம் இருக்குது. ஜீரோ மைலேஜில் வந்திருக்கு. பின் தட்டுகளை பாருங்கள், பிராண்ட் நியூவாக வந்திருக்கு. அதை விட உங்களுக்கு இப்போ போகிற விலைகளோட ஒப்படைக்க இது பரவாயில்லை. உங்களுக்கு தெரியும் இப்போ இது ஜப்பான் வாகனத்துக்கு நாங்கள் என்றைக்கும் பெறுமதியான வாகனங்கள். இதுக்கு வந்து ஓனர் சொல்கிற விலை 52,50,000 ரூபா. 52,50,000 ரூபா. அதை விட இதுக்கு லீசிங் வசதி உங்களுக்கு தெரியும். புது வாகனங்களுக்கு இப்போ 70% லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். கிங் சுமார்ட் இதங்கடை யாழ்ப்பாணத்தில் உள்ளது. ஆரியோளம் சந்திக்கும் வேம்படி சந்திக்கும் இடையில உங்களுக்கு தெரியும், அதில் பார்க்க தெரியும் கிங் சுமார்ட் அதெல்லாம் விற்பனைக்காக இருக்குது. இது வந்து பெரிய ஒரு பிரமாண்டமான கார் சேல்ஸ் தான். இங்கே வந்து கார்களும் எல்லாம் இப்போ சரியான விலை மாற்றங்களில் வந்திருக்கு. இந்த வடிவேன் வந்து பெட்ரோல் வந்து 25 கிலோமீட்டருக்கிட்ட வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடிய வேன். முதல் வந்து டீசலும் பாடுறது. இதில் இது வந்து பெட்ரோல் வாகனம். விலையும் உங்களுக்கு பரவாயில்லை. இப்போ போகிற விலைகளோட பார்க்க வேறு வாகனங்களோட ஒப்படையில் நான் உங்களுக்கு இப்போ வாகனங்கள் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு தெரியும். இப்போ போகிற விலைகளோட பார்க்க இது வந்து 52,50,000 ரூபா தான். லீசிங் வசதியும் இங்கே செய்யக்கூடியதாக இருக்குது. இது வந்து சிறு தொழில் செய்கிற ஆட்களுக்கெல்லாம் சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் செலவு குறைஞ்சது உங்களுக்கு ஜப்பான் வாகனங்கள், அதை விட பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடியது, செலவு குறைஞ்ச வாகனங்கள்லாம். இது பற்றி நான் இந்த கடை நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளலாம். இங்கே வந்து கூடுதலான எல்லா வகையான கார்களும் உங்களுக்கு இருக்குது. தேவையான கார் வந்து இங்கே எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட இங்கே உள்ள கார்கள் இந்த விலைகள் என்ன மாதிரின்றதை நான் இந்த கடையோட நம்பர் இடமும் சொல்லியிருப்பேன். வேம்படி சந்திக்கும் ஆரியோளம் சந்திக்கும் இடப்பட்ட இதெல்லாம் இந்த கடை இருக்குது. ஸ்மார்ட் கிங்.
இவன் ஃபோன் நம்பர் வந்து 071 9995995. இந்த நம்பருக்கு அடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. ஏனென்றால் தற்சமயம் கார்களின் விலையெல்லாம் சிறிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, குறைஞ்சிருக்கு. 071 99 95 99 5 இந்த நம்பருக்கு எடுத்து கால் பண்ணி கதைச்சு கொள்ளுங்க மேலதிக விவரங்களை. அதை விட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ வந்து கார்களின் விலையெல்லாம் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதால் நாங்கள் வந்து இப்போ விலை நான் சில கார்களுக்கு சொல்லக்கூடியதாக இல்லை. மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. கார்களின் விலையல் சரியாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.